ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு, அதாவது ஆயுள் ரேகை, சக்தி ரேகை, அதிர்ஷ்ட ரேகை, உடல் உறுதி ரேகை என்று சொல்லக்கூடிய, அதாவது வாழ்க்கை ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நபருடைய வாழ்க்கை எவ்வாறெல்லாம் இருக்கும், அவருடைய கர்ம பதிவு, அதாவது முன் ஜென்மத்தில் அவர்கள் முன்னோர்கள் செய்த செயல், இவர்கள் செய்த செயல், அதன் அடிப்படையிலேயே இந்த வாழ்க்கை என்று வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை உற்பத்தி ஆகிறது. இந்த கர்ம பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஆயுள் ரேகை தான் வாழ்க்கையை ஒருவன் எவ்வாறு இருப்பார், அதாவது அதிர்ஷ்டமா இருப்பாரா, சந்தோஷமா இருப்பாரா, வியாதி வியாதியோடு இருப்பாரா, எவ்வளவு நாள் இருப்பார் அப்படிங்கிற எல்லா சீக்கிரட்டையும் இந்த ரேகையிலிருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆயிலை மட்டும் குறிப்பதல்ல, சின்ன ஆயுள் ரேகை உடையவர் ரொம்ப நாள் உயிரோடு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீண்ட ஆயுள் ரேகை உள்ளவர் குறுகிய காலத்தில் மரணம் அடைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகையோட மகிமை என்னன்னா, உடலில் உள்ள உறுதித்தன்மை, செயல்திறன், சக்தி, அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைவாரா அடைய மாட்டாராங்கிற அதிர்ஷ்ட கிளைகள் உற்பத்தியாகக்கூடிய ரேகை அந்த ஆயுள் ரேகையிலிருந்து தான் அதிர்ஷ்ட கிளைகள் உற்பத்தியாகும். இந்த உற்பத்தி ஆச்சுன்னா அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவார்கள். அந்த ஒரு சில பேருக்கு அந்த ஆயுள் ரேகையில கிளை உற்பத்தி ஆகாது, அப்போ அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கம்மியாக தான் கிடைக்கும். அதாவது வாழ்வின் கர்ம பதிவு, நம்ம என்ன செஞ்சோம், இப்போ என்ன செய்கிறோம், என்ன செய்ய போறோங்கிறத முடிவு பண்றது. வாழ்க்கையில எவ்வளவு நாள் உங்களுக்கு சக்தி இருக்கும், உடம்புல சக்தி, உங்களுடைய வீரியம், உங்களுடைய செயல்படும் விதம், இதெல்லாம் காண்பிக்கக்கூடியதுதான் வாழ்க்கை ரேகை. வாழ்க்கை ரேகை, சக்தி ரேகை, உடல் உறுதி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகை என்று சொன்னால்தான் உங்களுக்கு புரியும் என்பதனால் சொல்கிறேன். இந்த ஆயுளுக்கும் இந்த ரேகைக்கும் சம்பந்தம் கொஞ்சம் தான் உண்டு. இந்த ஆயுளை பார்க்கணும்னா ரெண்டு மூணு ரேகையை பார்க்கணும். அதாவது கங்கண ரேகை எவ்வாறு இருக்கிறது, ஆயுள் ரேகை எவ்வாறு இருக்கிறது, புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது, இருதய ரேகை எவ்வாறு இருக்கிறது, விதி ரேகை, சனி தான் வந்து ஆயுளை குடிக்கக்கூடியவர், அந்த சனி மேட்டுக்கு போகக்கூடிய விதி ரேகை எவ்வாறு இருக்கிறது என்பதை சரி பார்த்து தான் நம்ம ஆயுளை கணக்கு பண்ண முடியும். இப்ப இந்த ரேகையோட வேலை என்ன சார்? அதிர்ஷ்டமா இருப்பாரா, வாழ்வில் துன்பப்படுவாரா, எந்த வயதில் வியாதி வரும், எந்த வயதில் அதிர்ஷ்டம் வரும், அதிர்ஷ்ட கிளைகள் இருந்தால் அதிர்ஷ்டம் வரும். அது வெட்டு துண்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு உடல் நலம் மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடலில் லைட்டாக கோடு மாதிரி இருந்ததுன்னா அவர்களுக்கு மூளையை கொண்டு செயல்படுவார்கள். நல்லா திக்கா இருந்தால் உடல் உறுதியோடு இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். போர்டுக்கு வந்தால் தான் உங்களுக்கு நிறைய புரியும். இது வந்து இது கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்புல இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரே ஒரு ரேகை. அந்த ரேகையை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுதான் ஆயுள் ரேகை. அந்த ஆயுள் ரேகையில நல்லா திக்கா இருந்ததுன்னா உடல் உறுதி இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா லைட்டா இருந்ததுன்னா மன உறுதி படைத்தவர்கள், மனதால் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம கை ரேகையை பார்த்த உடனே நம்ம முடிவு பண்ணிடலாம். இந்த ரேகை திக்கா இருந்ததுன்னா உடல் உறுதித்தன்மையோடு இருக்கிறது என்பது பொருள். இதுல லைட்டா அப்படி கோடு இருக்கும். இப்படி லைட்டா கோடு இருந்ததுன்னா அவங்க மனசால, அதாவது புத்தியால, அறிவால வேலை செய்யக்கூடியவர்கள். ஒரு கம்ப்யூட்டர் இயக்குவதற்கும் ஒரு கொத்தனார் வேலை, ஒரு காட்டு வயல் வேலை செய்யறதுக்கு நிறைய சக்தி தேவை. மம்புட்டி எடுத்து வெட்டுவாங்க, ஓ ஏர் ஓட்டுவாங்க, இந்த மாதிரி பயிர் நடுறது, இந்த மாதிரி வேலை இல்லை, வயல் வேலை செய்யறது, இந்த கட்டட வேலையில செங்கல் தூக்கிட்டு மாடி ஏறுவாங்க இறங்குவாங்க, அதுக்கு ஒரு சக்தி தேவை. இதுக்கு வந்து இந்த லைட்டா இருக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் அப்படியே மூளையை மட்டும் உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து செயல்படுறதுக்கு லைட்டா இருந்தாவே போதும். இவர்கள் எப்படி இருப்பார்கள், இவர்கள் வாழ்வியல் எப்படி இருக்கும் என்பதை இந்த இந்த ரேகையை போட்டே நம்ம முடிவு பண்ணிடலாம். இது வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், உறுதியோடு இருக்குமா, திறமையா செயல்படுவாரா, என்ன ரேஞ்சில் அவர் இருப்பார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கறதான் இந்த ரேகை. இது கர்மாவினுடைய முழுக்க முழுக்க பதிவு தான் இந்த ரேகைகள். கையில உள்ளது காணப்படுறது எல்லாமே கர்ம ரேகை தான். கர்மாவின் அடிப்படையில் தான் உருவாகுது. இந்த ரேகையில அதாவது தடை காணும் பொழுது உங்களுக்கு முதல் தடை திருமணம். எந்த வயதில் முதல் தடை வருகிறதோ அந்த வயதில் உங்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. அதுக்கு வர தடை எல்லாமே உங்களுக்கு உடல் நல குறைவு. உடல்நல குறைவு அந்த வயதில் எந்த இடத்துல தடை இருக்கோ அந்த இடத்தில் உங்களுக்கு உடல் வந்த வயதில் உடல்நல குறைவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு நல்லா முக்கியமா நோட் பண்ணிக்கங்க. இது வந்து வாழ்க்கை பதிவு. வாழ்க்கையில ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் இருக்க முடியும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ரேகை தான் இந்த ஆயில் ரேகை. இந்த ரேகையிலிருந்து நேரா அப்படி குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. ஏதாவது ஒரு மேட்டுக்கு, இப்படி சனி மேட்டுக்கு போச்சுன்னா, சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுதான் அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயில் ரேகையிலிருந்து கிளை எழும்புச்சுன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்குது, உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்புமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா மேட்டுக்குமே ரேகை போகாது. ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுனாவே நீங்க கோடீஸ்வரன், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொந்தக்காரராக இருப்பீர்கள். இப்ப குரு மேட்டுக்கு ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போகுது சார்.
உங்களுக்கு அந்த வயதில், அதாவது இதிலிருந்து நம்ம கணக்கு பண்ணணும், இதிலிருந்து இந்த வயதை கணக்கு பண்ணணும், இந்த வயது இதுல இருந்தே இப்போ இந்த வயதை கணக்கு பண்ணலாம். அதாவது இது முப்பத்தி ஐந்து, இது அறுபது, இது வந்து இருபத்தஞ்சு. அந்த மாதிரி இப்படி இடையில போட்டப்போ ஒரு வயசு வந்து இதுல இருந்து இது வரைக்கும் எழுபது, நூத்தி இருபது வயசு வரைக்கும் ஆயுள். ஆனா எழுபதுல தான் நம்ம கணக்கு பண்ணோம். இதுல இருந்து இந்த முனையிலிருந்து நமக்கு எந்த வயசுல கிளை தோன்றுதுன்னு பாருங்க. அந்த வயதில் அப்ராக்சிமேட்டா ஒரு வருஷம் முன்னாடி பின்னாடி கூட கணக்கு பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப இதில் ஒரு வருஷம் முன்னாடியும் அதிர்ஷ்டம் வரும், ஒரு வருஷம் பின்னாடியும் அதிர்ஷ்டம் வரும். நம்மளுக்கு கர்ம செயல் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம் வரும். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி கிளை ரேகை இருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்தே தீரும். அதாவது இந்த வயதில் உங்களுக்கு ஒரு அதிகாரமான ஒரு பதவி, செல்வம் காத்திருக்கிறது, அதிகார பதவி காத்திருக்குன்னு அர்த்தம். குருமேட்டுக்கு இந்த ரேகையிலிருந்து அதிர்ஷ்ட கிளை போச்சுன்னா அதிகாரம் உள்ள ஒரு பதவி இந்த வயதில் காத்திருக்கிறது. இந்த ஆயில் ரேகை வந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா அவர்களுக்கு கவர்மெண்ட் வேலை காத்திருக்குதுன்னு அர்த்தம். கவர்மெண்ட் ஜாப் நூத்துல எழுபது பேருக்கு இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு கிளை வந்து விதி ரேகை, அது அந்த சனி மேட்டுக்கு போறது விதி ரேகைன்னு சொல்லுவோம். அந்த விதி ரேகை இந்த ஆயில் இந்த ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை அந்த சனி மேட்டுக்கு போச்சுனாவே அவங்க கவர்மெண்ட் ஜாப், முக்காவாசி பேர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சப்போஸ் இல்லைன்னா அவர்கள் இளமையில் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு பாதி வயசுக்கு மேலதான் அவர்கள் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நல்ல வருமானத்தோட சொத்து சுகத்தோட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த இதை நாங்கள் நல்லா நோட் பண்ணிக்கங்க. குருமேடு அதிகார பதவி, சனிமேட்டுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், அதாவது பர்மனண்டான ஒரு உத்தியோகம், பர்மனண்டான ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இளமையில் கஷ்டம். இப்ப சூரிய மேட்டுக்கு இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போகுதுன்னா இவர்கள் சுய முயற்சியினால் வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். ஒரு பிசினஸ் ஆலேயோ வேலையாலேயோ வெற்றி, புகழ், செல்வம் அவர்களை தே அவளை அவர்களை செதுக்கிக் கொள்வார்கள். சிற்பி மாதிரி அவர்கள் செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஒரு உடல் அறிவு, திறமை எல்லாமே இருக்கும். கம்ப்ளீட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னா, இந்த ஆயுள் ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னா அவர்கள் தான் பிசினஸ் மேக்னட்ஸ். பிசினஸ்ல உலக அளவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆயுள் ரேகையில ஒரு அதிர்ஷ்டக்கலை உற்பத்தியாகி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா சகலகலா வல்லவர்கள், அதாவது எல்லா துறைகளிலும் பிசினஸ் அவருக்கு இருக்கும். அவர் எல்லா துறையிலும் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசினஸ்ல வெற்றி பெறுவது கோடிக்கணக்கான ரூபா, கோடிக்கணக்கான பல கோடிகள், ஆயிரம் கோடிக்கு மேல கூட சம்பாதிக்கலாம். அது அவங்களுடைய கர்ம பலனை பொறுத்து இருக்கு. இப்ப நான் சொல்றது எல்லாமே ஒரு சில பேருக்கு லட்சங்களில் முடியும், ஒரு சில பேருக்கு கோடிகளில் முடியும், ஒரு சில பேருக்கு ஆயிரம் கோடி, ஒரு சில பேருக்கு பத்தாயிரம் கோடி, இந்த மாதிரி கோடிக்கணக்கான ரூபாயும் முடியும், ஆயிரக்கணக்கிலும் முடியும், லட்சக்கணக்கில் முடியும். அவர்களுடைய கர்ம பலன் எவ்வாறு இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். இந்த ரேகை திக்கா இருந்ததுன்னா உடல் பலமா இருக்குதுன்னு அர்த்தம். உடல்ல ஒரு மூட்டை தூக்குற அளவுக்கு ஒரு பலம் இருக்கு. ஒரு சில பேருக்கு லைட்டா இருந்ததுன்னா ஒரு கம்ப்யூட்டரை தூக்கக்கூடிய அளவுக்கு தான் பலம் இருக்கும்.
அதாவது இப்படி நல்லா திக்கா இருந்ததுன்னா ஒரு மூட்டை ஒரு நல்ல வெயிட் தூக்குற அளவுக்கு நல்ல உடல் உறுதியா இருக்கும், தன்மை திறமையா இருக்கும்னு அர்த்தம். லைட்டா இருந்ததுன்னா ஒரு சின்ன சின்ன வேலை, அதாவது புத்தியால் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இந்த ரேகையை வச்சு தான் அதிர்ஷ்ட கிளை உற்பத்தி ஆகுதா. இப்ப இந்த இந்த ரேகையில ஒரு இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார். ஒரு தீவுனா உங்களுக்கு தெரியும், அதாவது தீவுனா இப்படி இருக்கும், இப்படி போய் இது தீவு. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் உடல் நலம் கண்டிப்பாக பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை கன்ஃபார்ம் பண்ணணும்னா நம்ம இருதய ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும். இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா இவர்களுக்கு அதாவது ஒரு சின்ன ஒரு வியாதியோட அவர் தப்பிச்சிருவாரு. இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவர் வந்து அதுல சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை வந்து கொஞ்சோண்டு தான் இருக்கும். அதாவது இது வரைக்கும் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நபருக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அதாவது முப்பது வயசுல வச்சுங்களேன், முப்பது வயசு வரைக்கும் தான் ஆயுள் ரேகை இருக்குது. அப்ப இவர் வந்து முப்பது வயசுல மரணம் அடைவாரா? கிடையவே கிடையாது. இவர் நூறு வயசுக்கு நூறு வயசு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முப்பது வயசு வரைக்கும் தான் உடலில் வளம் இருக்கும், உறுதி தன்மை இருக்கும், அதாவது வீரியம், நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகையில ஆயில் ரேகை இருக்க வரை நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், வீரியம் இருக்கும், நல்ல உடலில் சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் சக்தி குறைஞ்சிரும், வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்ச ரேகை நல்லா இருந்ததுன்னா அவர் எவ்வளவு நாள் வேணாலும் வாழலாம். அதாவது வீட்டுல நடை உடையோட ஒரு ஒரு வியாதி வந்து குடி குடி இருந்துரும், ஏதாவது ஒண்ணு உள்ள உள்ள குடி வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகை எவ்வளவு தூரம் பிரச்சனை இல்லாம இருக்குதோ அவ்வளவு தூரம் உடல், மனம், தைரியம், வீரியம் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உறுதி ரேகை, அதிர்ஷ்ட கிளை உற்பத்தி ஆகிறது, ஆயுள் ரேகை, வாழ்க்கை ரேகை, சக்தி ரேகை எல்லாமே இதுதான். சக்தி ரேகைன்னு சொன்னாலும் ஆயுள் ரேகை தான், வாழ்க்கை ரேகைன்னு சொன்னாலும் ஆயுள் ரேகை தான், ஆயுள் ரேகைன்னு சொன்னாலும் ஆயுள் ரேகை தான். உடல் உறுதித்தன்மை, மன உறுதித்தன்மை, வாழ்வில் வெற்றியா இன்பமா துன்பமா, வாழ்வையை முடிவு பண்றதே வாழ்க்கை ரேகை என்று சொல்லக்கூடியதே ஆயுள் ரேகை தான். இந்த ரேகையை முதல்ல எடுத்த உடனே கையில இந்த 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 ரேகை தான் நம்ம பார்க்குறோம். ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, எவ்வளவு நாள் இவர் உயிரோட இருப்பார், இந்த பூ உலகிலே இவருக்கு எவ்வளவு ரேகை எவ்வளவு நாள் உயிரோடு வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இந்த ஒரு ரேகையை மட்டும் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. கங்கண ரேகையை பார்க்கணும், ஆஹ் இருதய ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், இந்த ஆயுள் ரேகையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். எல்லாமே எழுபது எழுபது வயசா கணக்கு பண்ணி இந்த கங்கண ரேகை ஒன்று இருந்ததுன்னா முப்பது வயசு அப்படின்னு கணக்கு பண்ணி எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி தான் ஒரு ஒரு இதுக்கு வரும். இது வந்து நம்ம ஜாதகம் மாதிரியே பொறுமையா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். நிறைய திறமை இருக்கிறவங்க பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா பொறுமையா தான் கண்டுபிடிச்சு பண்ணணும். வாழ்க்கையில் இவர் உயர்வாரா தாழ்வாரா, இன்பம் அடைவாரா துன்பம் அடைவாரா, எந்த வயதில் இன்பம் அடைவார், எந்த வயதில் துன்பம் அடைவார், உடல் உறுதி எவ்வளவு நாள் இருக்கும், வாழ்க்கை எவ்வளவு நாள் வாழ முடியுங்கிற சீக்கிரட்டு எல்லாமே இந்த ஒரு ரேகையில தான் இருக்கு. ஆயுள் ரேகை சிறப்பாக இருந்து புத்தி ரேகை சிறப்பாக இருந்து, இருதய ரேகை சிறப்பாக இருந்து, விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்துட்டா அவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள், வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள். கர்மா நல்லா இருக்கு. இதுல ஏதாவது பிரச்சனை வரும்போது, வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது கர்மா உங்களை பாதிக்கிறது. நீங்க ஏதோ பின்னாடி ஏதோ பண்ணிருக்கீங்க, முன் ஜென்மத்துல ஏதோ தவறு செய்திருக்கிறீர்கள், அதனால் உங்களுக்கு வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வயதில் நம்மளுடைய புத்தி நல்லா இருந்ததுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற முடியும். புத்தி ரேகையும் சரியில்லை, ஆயில் ரேகையும் சரியில்லை அப்படின்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது, அப்படியே கண்ணை கட்டி காற்றுல விட்ட மாதிரி இருக்கும். இதுதான் நம்மளுடைய இந்த ரேகையினுடைய ஆயில், அதாவது கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு முப்பத்தி ஐந்தில் ஆயில் ரேகையின் செயல் விளக்கம், கர்ம பதிவு. நாம கையில இருக்கிறது எல்லாமே கர்ம பதிவு. அதாவது முன் ஜென்மத்தில் நாம் முன்னோர்கள் செய்தது, நாம் செய்தது எல்லாம் சேர்த்து தான் இந்த ரேகையா வருது. இப்போ என்ன செய்கிறோமோ நன்மையை செய்தால் அடுத்த வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பாக அமையும். அது நம்மகிட்ட தான் இருக்கு. எழுபது பர்சன்ட் தீர்மானம் செய்யப்பட்டதே, இப்ப இது வரைக்கும் தீர்மானம் செய்யப்பட்டது, இனிமேல் வரதை தீர்மானிக்கிறது நீங்க தான். அதாவது உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி, உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக வாழ முயற்சி மட்டுமே செய்ய முடியும். முடிவு பிறப்பும் இறப்பும் இறைவனுடைய கையில், இறை கையில், இயற்கை கையில், இந்த பிரபஞ்ச கையில் உள்ளது. உங்களுடைய கர்ம பதிவு தான் இந்த ரேகை கை ரேகையா வருது. நீங்க பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு உங்களுக்கு அதாவது நேரம் கிடைக்கும் போது நீங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்து வைத்தவர்கள். அதாவது இந்த கர்ம பதிவை எல்லாரும் பார்க்க முடியாது. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. உங்களுக்கு கண்ணில் பட்டால் நீங்கள் கடவுள் அனுகிரகம் உள்ளவர்கள் என்று பொருள். இதை முழுமையா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கையை கொண்டே நீங்க பயன்பெற முடியும். உங்க கையில இருக்கிற ஆயில் ரேகையை பார்த்து அதிர்ஷ்ட கிளை இருக்கா, இல்ல ஏதாவது தீவு வெட்டு துண்டு இருக்கா, அந்த வயதுல வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருந்துக்கணும். அந்த வயதில் போய் டாக்டரை பார்த்து நம்ம இது பண்ணிட்டோம்னா கரெக்டாயிரும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதில் ஏதாவது கோளாறு வரும்போது, அதாவது என்ன கோளாறு வரும், வெட்டு துண்டு விடுபட்டு இருக்கிறது, கம்மியா இருக்கிறது, சின்ன ஆயில் ரேகையா இருக்கிறது, இந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து அதிர்ஷ்ட கிளைகள் மேல எழும்பும் போது எந்த மேட்டுக்கு ஒரு சிலது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இப்ப இந்த இதுல வந்து ரேகை வந்து இவ்வளவு தூரம் போகுதுன்னு வச்சுங்க. இந்த வயதில் உங்களுக்கு நன்மை அந்த எந்த வயதுல இருக்கோ இது நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. ஒரு திருமணம், ஒரு வீடு கட்டுறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு காது குத்துறது, ஒரு கல்யாணம் பண்றது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்களா, இந்த மாதிரி அதிர்ஷ்ட கிளைகள் உற்பத்தி ஆகும் போது தான் நடக்கும். சின்னோண்டு கிளை ஒன்றும் பயன் தராது.
ஒரு மேட்டுக்கு போற கிளை அது ரொம்ப அதிர்ஷ்டமானது. இந்த மாதிரி ரேகை இருக்கிறது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கே இது கிடைக்கும். இந்த மாதிரி இப்ப சூரிய ரேகை இருக்கும்போது ஒண்ணு இந்த அதிர்ஷ்ட கிளை இருக்கணும், இல்லைன்னா சூரிய ரேகை இருக்கணும். அப்போதுதான் உங்களுக்கு கையில இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட அதிர்ஷ்டங்கள் ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா சார் எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் இருக்குது சார், ஆனா வேலையே செய்யல. அப்போ மேடுகள் சரியில்லை. மேடுகள் சரியிருந்தால் அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவார். இப்ப எல்லாமே உங்களுக்கு நீங்க காணொலியை பார்க்கலன்னா முப்பத் முப்பத்தி நாலு, இப்ப முப்பத்தஞ்சாவது போட்டுட்டு இருக்கேன், முப்பத்தி நாலை பாருங்க. பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புரியலன்னா திரும்ப திரும்ப பாருங்க, உங்களுக்கு புரியும். மேடுகளும் நல்லா இருக்கணும், அப்பதான் அந்த மேட்டோட பலன் ஆசையை உண்டு பண்ணுவார். ரேகைகளும் நல்லா இருக்கணும், அப்பதான் செயல்படுத்த முடியும். இல்லைன்னா ஆசையோடையே நின்றுவிடும். அதிர்ஷ்ட கிளைகள் இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் செய்தவர்கள் என்று பொருள். அதிர்ஷ்ட கிளை மேட்டுக்கு போச்சுன்னா மிக மிக அதிர்ஷ்டசாலி என்று பொருள். அதிர்ஷ்ட ரேகை இல்லை என்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கிறது. அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. அதாவது ஆயில் ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்தாவே நீங்க அதிர்ஷ்டசாலி தான். உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன கர்ம பலன்படி நீங்கள் பிறந்தீர்களோ, எந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும், எப்படி வளரணும், எப்படி வாழணுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பிறக்கும் போதே உங்களுடைய ஜாதகமாக உங்களுடைய கையிலே கைரேகையாக மறைக்கப்பட்டு நீங்கள் பிறந்திருக்கீங்க, இந்த பூமிக்கு வந்திருக்கீங்க, எவ்வளவு நாள் இந்த பூமியில் இருக்க போறீங்க அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடிய ரகசியம் வந்து இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகையிலே உள்ளது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.